வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே தமிழக அரசு ஏற்கனவே உங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருந்து அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகளை விட கூடுதலாக பயன்படுத்தி நீங்கள் வீடு கட்டியிருந்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அரசு வந்து உங்களுக்கு 2 சென்ட்டில் பட்டா கொடுத்துருக்காங்க. ஆனால் தற்போது நீங்கள் வீடு கட்டியிருக்கக்கூடிய அளவு வந்து 3 சென்டாக இருக்குது அப்படின்னா, எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த 1 சென்ட்டுக்கு எப்படி பட்டா வாங்குறது, எப்போதெல்லாம் வாங்க முடியும், எப்போதெல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். அதாவது இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே தமிழக அரசு இந்த ஏ என்பவருக்கு கடந்த 1995ஆம் ஆண்டு 1.5 சென்ட் அளவு உள்ள ஒரு இடத்த வந்து நேரடியாக இவர் பேரில் வந்து பட்டா கொடுத்துறாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த இடத்துல இந்த ஏ என்பவர் வந்து ஒரு கூரை வீட்டை வந்து கட்டி வாழ்ந்து வராரு. பிறகு அந்த கூரை வீட்டை இடித்துட்டு இந்த 1.5 சென்ட் அளவுக்குள்ள ஒரு தாரசு வீட்டில் கட்டி வாழ்ந்து வராரு. இந்த 1.5 சென்ட் இடத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இடமெல்லாம் அரசு புறம்போக்கு பகுதிகளாக இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தெல்லாம் இவர் வந்து இவருடைய அனுபவத்தை பயன்படுத்திட்டு வர்றாரு. ஆனால் அவர் வீடு கட்டியிருக்கக்கூடிய இடம் மட்டும் தமிழக அரசு எப்போது அந்த பட்டா வழங்கினாங்களோ அந்த பட்டா வழங்கும் போது எந்த அளவில் வழங்கினாங்களோ அந்த இடத்துக்குள்ளே மட்டும்தான் இவர் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வர்றாரு. ஆனால் மீதம் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் இவருடைய அனுபவத்தில் வந்து பயன்படுத்திட்டு வர்றாரு. அப்படி பயன்படுத்தக்கூடிய இந்த ஏ என்பவருக்கு அந்த வீட்டுக்கு வந்து கரண்ட் பில் இருக்கிறது, வீட்டு வரி ரசீது இருக்கிறது, ரேஷன் கார்டு இருக்கிறது, ஆதார் கார்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த 1.5 சென்ட்டில் தான் அவர் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வர்றாரு. இந்த 1.5 சென்ட் இடத்தை தவிர மீதம் இருக்கக்கூடிய இடத்த வந்து இவருடைய அனுபவத்தில் தான் தற்போது வைத்திருக்கிறாரு. அப்படி அனுபவத்தில் வைத்திருக்கக்கூடிய இந்த இடமானது தற்போது அரசுக்கு சொந்தமான இடமாக இருக்காது. அதாவது நத்தம் புறம்போக்கு பகுதிகளாக இருப்பதனால இது வந்து இவருடைய அனுபவத்தில் இருக்குது. ஆனால் இவருடைய தேவைக்கு ஏற்ப இதை வந்து பயன்படுத்திட்டு வர்றாரு. ஆனால் அரசுக்கோ பொதுமக்களுக்கோ இந்த இடம் வந்து ஏதோ ஒரு வகையில் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலியான இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த ஏ என்பவர் வந்து எக்காரணத்தை கொண்டும் உரிமை கொண்டாட முடியாது. ஒருவேளை யாருமே இந்த இடத்த வந்து ஆட்சேபனை இல்லாத பட்சத்தில் இவருடைய அனுபவத்தில் இந்த இடத்த வந்து இவர் வந்து எளிதாக பயன்படுத்த முடியும். அந்த வகையில் இந்த ஏ என்பவர் வந்து இந்த இடத்த வந்து பயன்படுத்திட்டு வர்றாரு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி இந்த பி என்பவருக்கு தமிழக அரசு இந்த நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே கடந்த 1996ஆம் ஆண்டு இந்த பி என்பவருக்கு ஒரு 2 சென்ட் இடத்த வந்து இவர் பேரில் வந்து அலாட் பண்ணி அதற்கு பட்டா வந்து வழங்கிடுறாங்க. அப்படி வழங்கக்கூடிய அந்த பட்டா இடத்துல தான் இவர் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வராரு. அதாவது இந்த 2 சென்ட்டுக்குள்ள தான் இந்த பி என்பவர் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வராரு. இந்த பட்டா இடம் போக மீதி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அரசு புறம்போக்கு பகுதிகளாக இருக்கிறது. அதையும் இவருடைய அனுபவத்தில் வந்து பயன்படுத்திட்டு வராரு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் இந்த 2 சென்ட் இடத்துல வீடு கட்டியிருந்த இடத்த வந்து இடிச்சிட்டு மீண்டும் அந்த அரசு புறம்போக்கு பகுதியில் 1 சென்ட் இடத்த வந்து எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் இவர் வந்து 3 சென்டில் வந்து தற்போது ஒரு காங்கிரீட் வீடை வந்து கட்டி வாழ்ந்து வராரு. அந்த 3 சென்ட் இடத்துல 2 சென்ட் இடம் வந்து ஏற்கனவே அரசு நேரடியாக இந்த பி என்பவருக்கு வந்து பட்டா வழங்கிட்டாங்க. ஆனால் இந்த 1 சென்ட் இடம் வந்து இவருடைய அனுபவத்தில் இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் 3 சென்டில் வீடை கட்டிட்டு வராரு. ஆனால் இந்த 1 சென்ட்டுக்கு வந்து எந்த ஒரு அரசு ரெக்கார்டும் இவர் பேரில் வந்து இல்லை. இந்த 2 சென்ட்டுக்கு தான் இருக்கிறது. இந்த 1 சென்ட் என்பது அரசு புறம்போக்கு பகுதி. அதை வந்து அவருடைய அனுபவத்தில் இருந்ததுனால வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிட்டு வராரு. அப்படி கட்டியிருக்கக்கூடிய வீடானது கிட்டத்தட்ட ஒரு 28 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த இடத்துல வந்து குடியிருந்து வராரு. அதாவது 28 ஆண்டுகளுக்கு மேலாக இவருக்கு வந்து பட்டா வழங்கப்பட்டது. இந்த 1 சென்ட் இடத்த வந்து தற்போது ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக அதை வந்து பயன்படுத்தி அதிலையும் வீடு கட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த வீட்டை வந்து 3 சென்ட்டில் வந்து பயன்படுத்திட்டு வராரு. அப்படி பயன்படுத்தக்கூடிய இந்த வீட்டுக்கு வந்து பட்டாவில் இருக்கக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா 2 சென்ட் தான் இருக்குது. அதே மாதிரி ஏ ரெஜிஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா 2 சென்ட் தான் இருக்குது. அதே மாதிரி எஃப்எம்பியில் பார்த்தீங்க அப்படின்னா 2 சென்ட் தான் இருக்குது. ஆனால் அவர் வீடு கட்டியிருக்கக்கூடிய இடம் மட்டும் 3 சென்டாக பயன்படுத்திக்கிட்டு வராரு. மீதம் இருக்கக்கூடிய இந்த நத்தம் புறம்போக்கு பகுதிகளையும் இவருடைய அனுபவத்தில் தான் வச்சுட்டு வராரு. இந்த நத்தம் புறம்போக்கு பகுதியை பொறுத்தவரை அரசுக்கோ பொதுமக்களுக்கோ எந்த விதத்திலையும் தேவைப்படலை அப்படின்னா தற்போது அந்த இடத்துல யார் பட்டாடமாக வைத்திருக்கார்களோ அவர்கள் இந்த இடத்த வந்து பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை தேவைப்படுது அப்படின்னா இந்த இடத்த வந்து யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அதாவது இந்த நத்தம் புறம்போக்கு பகுதியை பொறுத்தவரை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அது தேவைப்பட்டால் அதை வந்து அனுபவம் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த இடத்த வந்து யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அந்த வகையில் இந்த 1 சென்ட் இடத்த மட்டும் இவர் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வராரு. ஆனால் அரசு ஏற்கனவே அவருக்கு எத்தனை சென்ட்டுக்கு பட்டா வழங்கியதோ அந்த சென்ட்டுக்கு மட்டும்தான் அவருடைய அரசு சார்ந்த ரெக்கார்டுகள் எல்லாமே இருக்கிறது. அப்படி வாழ்ந்து வரக்கூடிய இந்த வீட்டுக்கு வந்து கரண்ட் பில் இருக்கிறது, ரேஷன் கார்டு இருக்குது, வீட்டு வரி ரசீது, இது எல்லாமே இந்த பி என்பவர் பேரில் வந்து வாங்கி வராரு. இப்போது இந்த பி என்பவர் வந்து 3 சென்ட்டுக்கு பட்டா வாங்க முடியுமா? ஏற்கனவே 2 சென்ட் வாங்கியிருக்காரு. 3 சென்ட்டுக்கு பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு அரசு 2 சென்ட்டுக்கு தான் பட்டா கொடுத்துருக்காங்க. அவருடைய தேவைக்கு ஏற்ப இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி 1 சென்டாக கட்டியிருக்காரு. இப்போ இந்த 2 சென்டை மாற்றி விட்டு 3 சென்ட்டுக்கு இந்த பி என்பவர் பேரில் வந்து பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்க முடியும். எப்போதெல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எஃப்எம்மில் இந்த அளவை வந்து 3 சென்டுன்னு ஃபஸ்ட்டு மாற்றணும். அதே போல் ஏ ரிஜிஸ்டர்லேயும் மாற்றணும். அதுக்கப்புறம் தான் பட்டாவில் வந்து இந்த 3 சென்டாக மாற்றி கொண்டு வர முடியும். அப்படி மாற்றுவதற்கு அரசு சார்ந்த வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து இவருக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னா இதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அந்த 1 சென்டில் அப்படிங்கிற பட்சத்தில் இவர்னால் வாங்கிட முடியும். ஆனால் 90% இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கின கட்டின வீட்டுக்கு வந்து பட்டா வாங்குவதுங்கிறது ரொம்ப அரிதாக இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் இவர் வந்து அந்த இடத்துல வந்து வாழ்ந்து வருவதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இருக்காது. அதனால் இதை வந்து எளிதாக இவர் வந்து பயன்படுத்தி வாழ்ந்து வரலாம். இந்த 1 சென்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா பட்டா வாங்கணும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட தாசில்தாரையோ அல்லது ஆர்டிஓயோ அல்லது டிஆர்ஓயோ பார்த்து மனு கொடுத்து அவர்களுடைய விருப்பத்துக்கேற்ப, அதாவது அதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் அவர்கள் நினைத்தார்கள்னால் பட்டா கொடுப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிந்து 90% இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டின வீட்டுகளுக்கு வந்து அந்த இடத்துக்கு பட்டா கொடுக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது இந்த பி என்பவருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சி என்பவர், இந்த சி என்பவருக்கும் நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே கடந்த 1997ஆம் ஆண்டு அரசு நேரடியாக இந்த சி என்பவருக்கு வந்து 3 சென்ட்டில் இவருக்கு வந்து பட்டா வழங்கிறாங்க. அப்படி வழங்கக்கூடிய இந்த பட்டா இடத்துல தான் இந்த சி என்பவர் வந்து வீடு கட்டி ரொம்ப நாளாக வாழ்ந்து வர்றாரு. கிட்டத்தட்ட 97லேருந்து இன்னைக்கு வரையும் அவர் வந்து வாழ்ந்து வர்றாரு. இந்த 3 சென்ட்டில் ஃபஸ்ட்டு கூரை வீடு இருந்துச்சு, அப்புறம் ஓட்டு வீடு இருந்துச்சு, அப்புறம் காங்கிரீட் வீடு, இந்த மாதிரி அந்த வீடுகளை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி 3 சென்ட்டில் கட்டி வாழ்ந்து வர்றாரு. அரசு என்ன அளவில் பட்டா கொடுத்தாங்களோ அந்த இடத்துக்குள்ளே மட்டும்தான் இவர் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வர்றாரு. அரசு கொடுத்த அந்த பட்டா இடத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா நத்தம் புறம்போக்கு பகுதியாக இருக்குது. அந்த இடத்தையும் இவர் வந்து இவருடைய அனுபவத்தில் வந்து பயன்படுத்திட்டு வர்றாரு. ஆனால் இந்த நத்தம் புறம்போக்கு பகுதியில் வந்து இவர் வந்து பட்டா வாங்கலை, இதை வந்து இவருடைய அனுபவத்தில் வச்சுட்டு வராரு. ஒருவேளை அரசுக்கோ பொதுமக்களுக்கோ இந்த இடம் தேவைப்படுது அப்படின்னா அரசு இந்த இடத்த வந்து இவரை கேட்கணும்ல, ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்த வந்து அவங்க எடுத்து பயன்படுத்திக்கிடுவாங்க. ஆனால் இந்த இடம் இந்த 3 சென்டில் தான் தற்போது வீடு கட்டி வாழ்ந்து வராரு. அந்த இடத்துக்கு அவருடைய பேரில் வந்து கரண்ட் பில் இருக்குது, அதே மாதிரி ரேஷன் கார்டு இருக்குது, வீட்டு வரி ரசீது இருக்குது, எல்லா டாக்குமெண்ட்டும் வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே இந்த சி என்பவர் பேரில் வந்திருக்கு. ஆனால் இந்த அரசு புறம்போக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 2 சென்ட்டில் இந்த அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே இந்த சி என்பவர் பெயரில் மீண்டும் ஒரு 2 சென்ட்டில் ஒரு காங்கிரீட் வீட்டை வந்து கடந்த 2015ஆம் ஆண்டு கட்டி வாழ்ந்து வராரு. ஆனால் இப்படி தனியாக கட்டப்பட்ட இந்த வீட்டுக்கு வந்து அரசு வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்கள் எதுவுமே இல்லை. அதாவது பட்டாவும் இல்லை, ஏ ரிஜிஸ்டரு இந்த மாதிரி எஃப்எம்பி எதுவுமே இதில் இல்லை. ஆனால் இவருடைய அனுபவத்தில் இருந்ததுனால இவர் வந்து எந்த ஒரு முன் அறிவிப்பும் இன்றி இவருடைய நோக்கத்துக்கு இதில் வந்து ஒரு 2 சென்டில் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வராரு. அப்படிங்கிற பட்சத்தில் ஏற்கனவே சி என்பவருக்கு 3 சென்டில் அரசு நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே பட்டா வழங்கிட்டாங்க. மீண்டும் அரசு புறம்போக்கு பகுதியில் அதே இடத்துல இந்த சி என்பவர் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வராரு. இதுக்கு எந்த ஒரு ஆவணமும் இல்லை. ஆனால் இந்த இடத்துக்கு கரண்ட் பில் வச்சுருக்காரு, வீட்டு வரி ரசீது வச்சுருக்காரு, ரேஷன் கார்டு வச்சுருக்காரு, இந்த மாதிரி எல்லா ஆவணங்களும் வைத்திருக்காரு. ஆனால் வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்கள் வந்து எதுவுமே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இந்த சி என்பவர் வந்து இந்த 2 சென்ட்டில் அனுமதி இல்லாமல் கட்டின அந்த இடத்துக்கு வந்து பட்டா வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சி என்பவர் பெயர்லேயே வாங்க முடியாது, அல்லது சி என்பவருடைய மனைவி பெயரில் வந்து வாங்க முடியாது. இந்த சி என்பவருக்கு திருமணம் ஆகியிருந்து அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் இந்த வீட்டில் இருக்க இடமில்லாத காரணத்தினால இங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அதன் பெயரில் இங்கே வீடு கட்டியிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வருவாய்த்துறை மூலியமாக இவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது சி என்பவர் பெயர்லேயே பட்டா வாங்க முடியாது. இந்த சி என்பவருடைய மகனோ மகளோ இங்கே வந்து குடியிருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த இடத்துக்கு பட்டா வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் பேரில் தான் இந்த வீட்டு வரி ரசீது, மின் கட்டண ரசீது, குடிநீர் கட்டண ரசீது இந்த மாதிரி டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடம், இந்த வீடு கட்டி இருக்கக்கூடிய இடம் வந்து அரசுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத இடமாக இருக்க வேண்டும். இது முழுக்க முழுக்க நத்தம் புறம்போக்கு பகுதியில் வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்தார் அப்படின்னா இந்த சி என்பவர் பெயர்லேயே வாங்க முடியாது. அவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர் பெயரில் வந்து வாங்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த சி என்பவர் பெயரில் வந்து ஏற்கனவே எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது, அவர் பேர்லேயே மீண்டும் பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசு ஏற்கனவே அவருக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கிட்டாங்க. ஒரு தடவை ஒருத்தருக்கு வழங்கிட்டாங்க அப்படின்னா மீண்டும் அவருக்கு வந்து அரசு இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்க மாட்டாங்க. அவர்களுடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களுக்கு திருமணமாகி இந்த ஆட்சேபனை இல்லாத இடத்துல 10 ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து நம்ம சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் மூலியமாக விண்ணப்பம் கொடுத்து இந்த விஏஓ ஆர்ஐ இவங்க வந்து அந்த இடத்த வந்து விசாரணை செய்து பரிசீலனை பண்ணுவாங்க. இந்த இடம் வந்து உண்மையிலேயே எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத இடமா, நீர்நிலை புறம்போக்கா அல்லது அரசுக்கு பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய இடமா அப்படிங்கிறத வந்து விசாரணை பண்ணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத சுச்சுவேஷனில் இந்த சி என்பவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர் தான் இங்கே இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து பட்டா வழங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் அரசு காலிமனையாக இருந்தாலும் சரி அல்லது அரசு புறம்போக்கு பகுதியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஏற்கனவே பட்டா வழங்கப்பட்டிருந்து அந்த இடத்த வந்து நீங்கள் அனுபவம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அந்த அனுபவம் பண்ண இடத்துலையும் நீங்கள் பட்டா வாங்கணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன இதன்படி தான் நீங்கள் வந்து பட்டா வாங்க முடியும். இந்த பட்டாவுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு சம்மந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு நீங்கள் ஒரு மனு கொடுக்கலாம், அல்லது கோட்டாட்சியருக்கு ஒரு மனு கொடுக்கலாம், அல்லது மாவட்ட வருவாய் அலுவலருக்கு இந்த மாதிரி 3 பேரில் யாருக்காவது ஒருத்தருக்கு மனு கொடுத்து அவர்களுடைய விசாரணையின் அடிப்படையில் இந்த இடத்துக்கு பட்டா கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமா என்று சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் குடியிருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த குடியிருந்ததுக்கான ஆதார சான்று ஏதாவது கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அந்த இடம் வந்து எந்த ஒரு வகையிலையும் ஆட்சேபனைக்குரிய இடமாக இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு நீர்நிலை புறம்போக்கு, வாய்க்காய் பகுதி, ஓடை, கம்மாய் இது போன்ற இடங்களில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 100 வருஷம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து பட்டா கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஒரு பொது பாதையில் நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டியிருக்கீங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இது வந்து மக்கள் செல்லக்கூடிய ஒரு பொது பாதை இல்லை ஒரு சந்து இந்த மாதிரி இடத்துல நீங்கள் கட்டியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அதாவது எந்த வகையிலையும் ஆட்சேபனை இல்லாத இடமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்து பட்டா வாங்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த சி என்பவர் பெயரிலே மீண்டும் கண்டிப்பாக வாங்க முடியாது. அவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களை யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணமாக இருந்து அவர்கள் தனியாக இங்கே இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் பெயரில் வாங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஏ என்பவருக்கும் பி என்பவருக்கும் சி என்பவருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அரசு நிலவரி திட்டத்தின் கீழே பட்டா வழங்கியிருந்தாங்க. அந்த பட்டாவுக்குள்ளேயே அவர் வந்து வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் அதுக்குள்ளேயே கட்டியிருக்காரு அப்படிங்கிறது இந்த ஏ என்பவருக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பி என்பவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா 2 சென்ட் இடம் வழங்கியிருக்காங்க. ஆனால் அரசு காலி மனையாக இருக்கட்டும் அல்லது அரசு புறம்போக்கு பகுதியில் 1 சென்ட் இடத்த வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எந்த ஒரு அனுபவம், அதாவது எந்த ஒரு முன் அறிவிப்புமின்றி எந்த ஒரு பெர்மிஷன் வாங்காமல் 1 சென்ட் இடத்த வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வீடு கட்டி வாழ்ந்து வராரு அப்படின்னா இவருக்கு இந்த 3 சென்ட்டுக்கு பட்டா வாங்க முடியுமா அப்படின்னா 90% வாங்க முடியாது. ஆனால் முயற்சி பண்ணால் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் இவருக்கு கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சி என்பவர் வந்து 3 சென்ட்டில் பட்டா வாங்கிட்டார். ஆனால் இந்த இடத்தை தவிர அவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர்கள் வேறு இடத்துல வீடு கட்டி வாழ்ந்து வராங்க அப்படின்னா அதில் ஆட்சேபனை இல்லாத பட்சத்தில் இவருக்கு இந்த இடத்துக்கு பட்டா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் அரசு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருந்து அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுக்குள்ளே நீங்கள் வீடு கட்டியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை அந்த அளவுகளை தாண்டி நீங்கள் வீடு கட்டியிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு பட்டாவுடைய அளவுகளை வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்ற முடியாது. இப்போ நான் சொன்ன இந்த வகையில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து நம்முடைய வீடியோடைய கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு பட்டாவுடைய அளவுகளை வந்து மாற்ற முடியுமா மாற்ற முடியாதா அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய யூடியூப் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.